ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். 26/5/2024க்கான கேரளா லாட்ரி சார்ட் கெஸிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இன்றைக்கான கெஸிங் வந்து பார்க்கலாம். ஸோ இன்றைக்கான கெஸிங்கில் ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 26ஆம் தேதி, சரிங்களா? 26ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா என்ன நம்பர் வரலாம்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16ஆம் தேதி என்ன நம்பர் அடிச்சிருக்காங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் தேதி என்ன நம்பர் அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். 789. ஸோ அதுக்கப்புறம் முன்னாடி வந்து பார்த்தோன்னா 16ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 101 அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஸோ 101 789 இந்த மாதிரி நம்ம நம்பர் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சிருக்காங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு இதுலேருந்து கரெக்டாக 2 நாள் கேப் விட்டு ஏபி நம்பர் பாருங்கள், 24. 24க்கு அப்புறம் நமக்கு இந்த இடத்துல 3 அப்படின்னு சொல்லியிருக்கு. அதாவது கீழே இருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சி போர்டு. ஸோ நெக்ஸ்ட்டு அதே மாதிரி இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா 2 நாள் கேப் விட்டு, சரிங்களா? 2 நாள் கேப் விட்டு இங்கே ஏபி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 66ன்னு சொல்லியிருக்கு. இங்கே ஏ போர்டு வந்து பார்த்தீங்கன்னா 5ன்னு சொல்லியிருக்கு ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே 2 நாள் கேப் விட்டு ஏபி வந்து பார்த்தீங்கன்னா 42. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அப்படிங்கிற நம்பர் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? So B board. So மேலேருந்து கீழே எடுக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சி போர்டு எடுத்திருக்காங்க, அடுத்து ஏ போர்டு, அடுத்து பி போர்டு தான். இங்கே சேமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நம்பருமே ஏபி தான், சரிங்களா? ஸோ இங்கேயும் ஏபி தான், இங்கேயும் ஏபி தான். ஸோ உங்கள் நம்ம லாஸ்ட்டாக எடுத்துக்க நம்பரும் ஏபியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்திருக்கோம், சரிங்களா? ஸோ இந்த இங்கே அடிக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இதனுடைய ஃபுல் ஆப்போசிட் நம்பர் தான். அந்த 24 அப்படிங்கிறது எடுத்து வச்சிருக்க நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஏசி வச்சுருக்காங்க, சரிங்களா? இப்போ 3க்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 8, 789 ஃபுல் பாஸு. ஸோ அதே மாதிரி 66க்கு நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏசி தான் வச்சுருக்காங்க, 11. இங்கே 5 அப்படிங்கிற நம்பருக்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 101, சரிங்களா? மொத்தமாக 0, டோட்டல் 101 பாஸு. ஸோ அதே மாதிரி 42க்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 9, 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா 7, ஏசி வரணும், சரிங்களா? இப்போது அந்த 6க்கு பவர் வந்து பார்த்தீங்கன்னா 1. ஸோ 917 பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ அதனால் 917 அப்படிங்கிற நம்பரு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ 917 அப்படிங்கிற நம்பர் வந்துச்சு அப்படின்னா 59 17 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? 59 17 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 542 295, சரிங்களா? சாரி 750 653. ஸோ உங்கள் ஒரு நாள் கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி வரதுக்கு சான்ஸ் இருக்குது, சரிங்களா? ஆனால் ஒரு 20ஆம் தேதிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி ஒரு பேட்டர்னில் ஆடுறாங்க, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டே உங்களுக்கு சொல்லிடுறேன் பாருங்கள், ஏசி நம்பரு, சரிங்களா? ஏசி நம்பர்லேருந்து பார்த்தீங்கன்னா 74ன்னு சொல்லியிருக்கு. 74க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 29, அடுத்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா பாஸு, சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 894ன்னு சொல்லியிருக்கு.
இதுக்கு ஏசி நம்பர் பாருங்கள் 8 4 8 4க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 39 39 பாஸு. ஸோ அதே மாதிரி இங்கே ஏசி வந்து பாருங்கள் 63 63க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தோன்னா 18 18ங்க இங்கே பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ இங்கே 7 5 0ன்னு சொல்லியிருக்கு. ஸோ 7க்கு பவர் 2, 0க்கு பவர் 5. ஸோ நமக்கு ஏசி அப்படியே கரெக்டாக வந்து பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே உள்ள 5 2க்கு ஃபுல் பவர் வந்து பார்த்தீங்கன்னா 0 7 ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 0 7 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 0 7 அப்படிங்கிறது நமக்கு ஏசியில் வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட் நமக்கு பிசி அடிச்சிட்டாங்க, அடுத்து ஏசி அடிச்சிட்டாங்க, அடுத்து ஏபி வர்றதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஒரு வேளை மறுபடியும் இங்கே நமக்கு ஏசி தான் மெஜாரிட்டி வந்து பார்த்தோன்னா அடிச்சிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதனால் ஏசியும் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஏபி அண்ட் ஏசி வந்து தனியாக எடுத்து ட்ரை பண்ணி பார்த்துக்குங்க. சரிங்களா? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கே உள்ள 6க்கு நமக்கு பி போர்டில் 1 அப்படிங்கிற நம்பர் அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அதே மாதிரி இங்கே 4க்கு பி போர்டில் 9 அடிச்சிட்டாங்க பவர் பண்ணி. ஸோ அதே மாதிரி 6க்கு இங்கே பி போர்டில் பவர் பண்ணி 1 அப்படிங்கிற நம்பர் அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அப்படி அடித்தாங்க அப்படின்னா 0 17 அப்படிங்கிற நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்த நம்பர் வந்து பார்த்தோன்னா 917. ஸோ இந்த ரெண்டு நம்பர்ஸும் வந்து பார்த்தோன்னா வரதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நம்பரையுமே கூட நம்ம வந்து 4 டிஜிட்டில் எடுத்து மிங்கிள் பண்ணி எடுத்து ட்ரை பண்ணிக்கலாம். 90 17 அப்படிங்கிற நம்பரு, அதே மாதிரி 0 9 17 அப்படிங்கிற நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? 90 17 0 9 17. சரிங்களா? 0 9 17 அப்படிங்கிற நம்பரு எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இதான் லாஸ்ட்டு பேட்டர்ன். ஏன்னா ரெண்டுமே பிசி நம்ம ஒன்றா தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பிசி என்ன அப்படிங்கிறத பாருங்கள். நெக்ஸ்ட்டு பிசி வந்து பார்த்தீங்கன்னா ஏபி 45 அப்படிங்கிற நம்பர் பாருங்கள். இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 45 59 எதுவும் அடிக்கல. அதே மாதிரி ரெண்டாவது மாதமும் 45 54 எதுவும் வந்து பார்த்தா நமக்கு அடிக்கலை. சரிங்களா? ஸோ இந்த மாதத்தில் ஒரு 45 அப்படிங்கிற நம்பர் ஏபியில் அடிச்சிருக்காங்க. ஏபியில் அடிக்கும் பொழுது இங்கே 594ங்கிற நம்பர்லேருந்து நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 94 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? அதுக்கு அடுத்த நாள். சரிங்களா? ஸோ அதே மாதிரி இங்கே ஏபியில் 45 அடிச்சிருக்காங்க. இதுக்கு நேராக வந்து பார்த்தோன்னா நமக்கு ஏபியில் இந்த இடத்துல 17ன்னு சொல்லியிருக்கு. ஸோ இந்த 17 எடுத்து அதுக்கு அடுத்த நாள் எடுத்து பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கு நேராக என்ன நம்பர் இருக்கோ அதை எடுத்து நமக்கு வந்து பார்த்தோன்னா பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தோன்னா இங்கே 54ன்னு இருக்குது, 835 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. சரிங்களா? 835லேருந்து ரெண்டு நம்பர் வர்றதுக்கு நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ 835லேருந்து வந்து பார்த்துக்குங்க. இங்கே 94க்கு நமக்கு 94 வந்திருக்கு, 17க்கு 17 வந்திருக்கு. சரிங்களா? இப்போ இதுலேருந்து நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் வந்து பார்த்தோன்னா ஏசி தான் வந்து வரணும். சரிங்களா? ஏன்னா இங்கே நமக்கு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா பிசி எடுத்துட்டாங்க, இங்கே ஏபி எடுத்துட்டாங்க, அடுத்து இந்த இடத்துல ஏசி தான் வரணும், எடுக்கணும். சரிங்களா? அடித்த நம்பர் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஏபி, அடுத்து பிசி, இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கேயும் வந்து பார்த்தோன்னா ஏசி தான். சரிங்களா? அப்போது ஏசி 85 அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏசி 85ன்னு சொல்லி வந்துச்சுன்னா 815 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? 815 அல்லது 805. சரிங்களா? ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் 2 6 4. ஸோ ஏ போர்டுன்னு நினைக்கிறேன். சரிங்களா? ஏ போர்டு அப்படியே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க 0 2 6 4 6 8ன்னு. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா இந்த நம்பரும் க்ளோஸ் பண்ணுறதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 815 805. சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சப்போர்ட் நம்பர் தான். சரிங்களா? ஸோ நமக்கு பிசி 17 வச்சு கொடுத்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த பேட்டர்ன்லாம் வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? ஸோ இன்னொரு பேட்டர்ன் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அந்த நம்பர் வந்துச்சு அப்படின்னா எப்படி வரலாம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். சரிங்களா? 427 அப்படின்னு சொல்லியிருக்கு. அந்த கெஸிங்கை கொஞ்சம் நல்லா கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா நமக்கு இது வந்து நம்ம கால்குலேட்டர் மெத்தடில் பார்க்குறோம். சரிங்களா? 427 ஃபுல்லாக டோட்டல் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 13. சரிங்களா? இப்போ 13 அப்படிங்கிறப்ப அதுக்கு அடுத்த நாள் பிசி பாருங்கள். அதுக்கு அடுத்த நாள் பிசி வந்து பார்த்தீங்கன்னா 67. 6ஐயும் 7ஐயும் கூட்டி பாருங்கள், டோட்டல் பண்ணோம்னா 13 வருது. சரிங்களா? ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 367 மொத்தமாக டோட்டல் பண்ண நம்பர் வந்து பார்த்துங்க 13 14 15 16. இந்த நம்பர் மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா 16. சரிங்களா? ஸோ இங்கே நமக்கு பிசி நம்பர் பாருங்கள். அடுத்த நாள் ரிசல்ட்டு 42 42. சரிங்களா? 42 அப்படிங்கிறப்ப இதை நமக்கு டோட்டல் பண்ணோம்னா நமக்கு வந்து பார்த்தோன்னா இந்த 16 அப்படிங்கிற நம்பர் வராது. ஆனால் இதனோட ஆப்போசிட் நம்பர் பாருங்கள், 4க்கு பவர் 9, 2க்கு பவர் 7. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி பேட்டர்லாம் நாளைக்கு வந்தால் எப்படி வரலாம் அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ மறுபடியும் சொல்கிறேன், நல்லா பார்த்துக்குங்க. 427 அப்படிங்கிற நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பண்ணோம்னா 13. அதுக்கு அடுத்த நாள் அந்த என்ன நம்பர் டோட்டல் பண்ணுறோமோ அந்த 13 பார்த்தீங்களா, அந்த டோட்டல் வர மாதிரி நமக்கு ஒரு ரிசல்ட்டு 67 அடிச்சிட்டாங்க. ஏன்னா 6 7 வந்து பார்த்தீங்கன்னா 13. சரிங்களா? இப்போ 367 மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா நமக்கு 16 வருது. சரிங்களா? 13 14 15 16. இந்த 16க்கு அடுத்த நாள் பிசி பார்த்தீங்கன்னா 42. அப்போ 42க்கு நமக்கு மொத்தமாக டோட்டல் பண்ணால் 16 வராது. ஆனால் அந்த 42க்கு பவராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 97. இதை ப்ளஸ் பண்ணி பார்த்தோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 16 அப்படிங்கிற நம்பர் வருது. சரிங்களா? இப்போ இன்றைக்கி 542 மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா 11. 11 அப்படிங்கிற நம்பரு அடித்தாங்களா அப்படின்னா, அதாவது மொத்தமாக டோட்டல் பண்ணுற நம்பர் நமக்கு வந்து பார்த்தோன்னா 11 அப்படிங்கிற நம்பர் வரணும். சரிங்களா? ஸோ அப்படி 11 அப்படிங்கிற நம்பர் வர்றதை வச்சு என்ன நம்பர் வரலாம் அப்படிங்கிறத வந்து நீங்கள் சூஸ் பண்ணி பாருங்கள். சரிங்களா? எனக்கு என்னன்னு தோணுதுன்னா, ஒரு வேளை இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டேரெக்டாக அடித்தாங்க. சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பருமே ஆப்போசிட் பண்ணிட்டாங்க. சரிங்களா? இப்போது ஒரு நம்பரை டேரெக்டாக வச்சு ஒரு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பண்ணி அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த நம்பர் பிசி வரலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். ஸோ இந்த பேட்டர்ன் அதிகபட்சம் வர்றதுக்கான சான்ஸ் எனக்கு அதிகமாக இருக்க மாதிரி தான் தோணுது. சரிங்களா? ஸோ அதனால் நம்ம கரெக்டாக இந்த மாதிரி நம்ம எடுக்கிறதுனா கூட நம்ம வந்து எடுத்துடலாம். சரிங்களா? அதாவது இப்போ 5 6 அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. 5 6 வந்து பார்த்தீங்கன்னா 11. சரிங்களா? இப்போ எக்ஸாம்பிள் தான் நான் வந்து சொல்கிறேன் 56. ஸோ இதுவுமே வந்து வச்சுக்கோங்க, 56ங்கிற நம்பர் இருக்குங்களா? இப்போது 56 அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு நம்பரை ஆப்போசிட் பண்ணாங்கன்னா 06. ஸோ அந்த மாதிரி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ நாளைக்கு இந்த பேட்டர்ன் படி வரதுலேயே நம்ம வந்து பார்த்திங்கன்னா 56 அப்படிங்கிற நம்பரை வச்சுக்கலாம். சரிங்களா? ஏன்னா மொத்தமாக டோட்டல் பண்ணோம்னா அந்த நம்பர் தான் நமக்கு வந்து பார்த்தோன்னா 11 அப்படிங்கிற நம்பர் வருது. சரிங்களா? ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது கெஸிங்கில் இருந்தாலும் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ 56 அப்படிங்கிறத நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இந்த பேட்டர்ன் படி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 56 அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. சரிங்களா? இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், 20 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பவர் பண்ணி தான், அதாவது 19 வரணும். 20 கீழே ஒரு நம்பர் கம்மி பண்ணால் 19. ஆனால் இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 9க்கு பவர் பண்ணி 4ங்கன்னு சொல்லி வச்சிட்டாங்க. இங்கே 18 அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா ஒரு வேளை ஒரு நம்பர் கம்மி பண்ணோம்னா 13. சரிங்களா? அப்போது இந்த 13ஐயும் இதையும் நம்ம கம்மி இந்த 1 இருக்குது பார்த்தீங்களா, 56ங்கிற நம்பர் இருக்குங்களா? ஸோ 56இல் 6க்கு மட்டும் பவர் பண்ணோம்னா 1. சரிங்களா? அப்போது பி போல் அந்த 1 அங்கே வச்சுட்டு 5க்கு பவராக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சரி நான் 5ங்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டேரெக்டாக கொடுத்துடலாம். 315 அப்படிங்கிற நம்பரு வர்றதுக்கான நல்ல ஒரு சான்ஸ் வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இப்போ 20 பாருங்கள், 20க்கு 20, 20க்கு அப்புறம் கம்மி பண்ணோம்னா 19, 19க்கு ஒரு நம்பர் கம்மி பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு நம்பர் வந்து பார்த்தோன்னா பவர் பண்ணி 4ன்னு வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம 18க்கும் டேரெக்டாக கொடுக்காமல், சரிங்களா, நம்ம பவர் பண்ணி 315 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ இந்த பேட்டர்னுக்கு பிசியில் 56ம் ஒரு நம்பர் பவர் பண்ணாங்கன்னா 0 1 வந்து பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ ஒருவேளை 5 அப்படியே விட்டாங்கன்னா 51 அப்படிங்கிற நம்பரும் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஸோ இந்த நம்பர் வந்துச்சுன்னா 351ன்னு சொல்லி வரலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட்கான நம்பர் தான். சரிங்களா? ஸோ உங்களுக்கு விருப்பம் தான் அந்த நம்பர் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கெஸிங்கில் ஸ்ட்ராங்காக உள்ள நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் தான் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்க மாதிரி இருக்குது. 917 0 17. ஸோ இந்த நம்பரை கண்டிப்பாக வந்து எல்லாமே எடுத்து ட்ரை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.